அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகுண்ட ஏகாதசி பற்றிய ஒரு பதிவு தான். நம்முடைய சேனலில் தொடர்ந்து இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் குளிக்க வேண்டிய முறை குறித்தும் அந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்தும் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டுட்ருக்கிறேன். இவை தவிர விரதம் இருக்கும் முறை குறித்தும் தனியாக வந்து ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். என்ன இதெல்லாம் பார்த்திங்கன்னா அற்புதமான பலன்களை தரக்கூடிய அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டுக்கும் பரிகாரங்களுக்கும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அப்படிங்கிறதுனால நிறைய சொன்னோம் அப்படிங்கும்போது அதில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். சரி, இப்போ இந்த பதிவு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கும் நம்மளுடைய வீட்டில் எப்போதுமே வறுமை அப்படிங்கிறது வரவே கூடாது அப்படிங்கிறதுக்கும், நம்முடைய தலைமுறைக்கு மட்டும் இல்லாமல் நம்முடைய 7 தலைமுறை, அதாவது நமக்கு பின்னாடி வரக்கூடிய நம்முடைய சந்ததியினர் எல்லாருக்குமே பண கஷ்டம் அப்படிங்கிறது எதுவுமே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ இந்த பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இதை வந்து நீங்கள் சாதாரணமாக வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை நாளில் செய்யும் போதே உங்களுக்கு அற்புதமான பலனை வந்து இது கொடுத்துரும். அப்படி இருக்கும்போது இது வந்து வைகுண்ட ஏகாதசி திருவிழாவாக இருக்கிறதுனால கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். யார் ஒருத்தங்க இந்த பரிகாரத்தை செஞ்சாலும் நிச்சயமாக அவங்களுடைய தலைமுறைக்கே பணக்கஷ்டம் அப்படிங்கிறது ஒன்று வரவே வராது அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளில் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இப்போ நமக்கு ராகு காலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 10:30 to 12 வரும். அடுத்தது யமகண்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 3 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் இருக்கும். இந்த ரெண்டு நேரத்தை தவிர்த்துட்டு நீங்கள் மற்ற நேரத்தில் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சுருங்க. அடுத்து யாரெல்லாம் இதை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண கஷ்டம் நீங்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அடுத்ததாக ஒரு சந்தேகம் வரும், இதை வந்து பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா, வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தோம் சாப்பிட்டுருந்தோம்னா செய்யலாமா, வேற்று மதத்தை சார்ந்தவங்க செய்யலாமா அப்படின்னு வந்துட்டு கேட்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு அன்றைக்கி நீங்கள் அசைவம் சாப்பிட்ற மாதிரி ஒரு பிளானிங் இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அதை சாப்பிட்றதுக்கு முன்னாடியே இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா கொஞ்சம் நம்ம சுத்தமாக செஞ்சவங்கும் போது இதுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். ஒரு சிலர் வந்து வைகுண்ட ஏகாதசியாக இருக்கிறனால செய்ய மாட்டாங்க. ஒரு சிலருக்கு அந்த சாப்பிட்ற பழக்கம் இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி காலையிலேயே வந்துட்டு நீங்கள் செஞ்சுறது சிறப்பு. அதாவது காலை 6 to 7ங்கும் போது பார்த்திங்கன்னா சுக்கிர ஹோரை இருக்குது இல்லையா, அந்த நேரத்துலேயே செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். முடிஞ்ச அளவுக்கு அந்த நேரத்தில் செய்யறதுக்கு தான் முயற்சி பண்ணணும். இல்லைன்னா மதியம் சுக்கிர ஓரை, அதாவது மதியம் 1 to 2 அல்லது இரவு 8 to 9 இந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் செய்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு டம்ளர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது கண்ணாடி, பித்தளை இல்லைன்னா காப்பர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. சில்வர் வந்து பயன்படுத்த வேண்டாம். ஒருவேளை நான் சொன்ன மாதிரி உங்கள் வீட்டில் கண்ணாடி, இந்த பித்தளை, காப்பர்லாம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் இது வந்து பயன்படுத்தலாம். மண் சொப்பு ஏதாவது வச்சுருந்தீங்க, இல்லைன்னா மண் டம்ளர் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதை வந்துட்டு பயன்படுத்தலாம். மற்றபடி பிளாஸ்டிக்கு அந்த மாதிரி பீங்கான், அடுத்ததாக பார்த்திங்கன்னா சில்வர், இதெல்லாம் மூணையும் அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. இதில் சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. குடிக்கிற தண்ணீர், எச்சில் படாத தண்ணீர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்துட்டு பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்ததாக சுத்தமாக இருக்கக்கூடியவங்க, அதாவது பீரியட்ஸ் எல்லாம் இல்லாதவங்க, பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் மனதார வந்து வேண்டிக்கோங்க. எங்கள் வீட்டில் எப்போதுமே வறுமைன்னு ஒன்று வரவே கூடாது, எங்கள் தலைமுறைக்கே பண கஷ்டம் வரக்கூடாது, நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்னு ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மற்றவங்க மனதுக்குள்ளாரையே வந்துட்டு இந்த வழிபாட்டு முறையும் பரிகாரத்தையும் வந்துட்டு நீங்கள் செய்யலாம். சரி, இப்போ இந்த தண்ணீர் வந்து இருக்குது. இதை வந்து நம்ம புனித நீராக மாற்றணும். அதுக்கு ஒரு சில தாந்திரீக பொருட்களை வந்துட்டு நம்ம போடணும். அப்போ தான் இதுக்கு வந்து பலன் கிடைக்கும். சரி, என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம போட வேண்டிய பொருள் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து போடணும். எப்போதுமே முதல்ல நம்ம மங்களகரமாக இருக்கணுங்கிறதுக்காக மஞ்சள் தூள் போடணும். அடுத்தது கொஞ்சம் குங்குமம் வந்து போடுங்க. அடுத்ததாக முக்கியமான பணவசிய தாந்திரீக பொருட்கள் வந்து நம்ம இதில் சேர்த்தணும். ஏன்னா இதை சேர்த்துவதன் மூலமாக தான் நமக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். அதில் முதலிடம் பிடிக்கிறது ஏலக்காய். நீங்கள் ரெண்டே ரெண்டுங்கிற எண்ணிக்கையில் விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஏலக்காயை 2 வந்து போடுங்க. அடுத்ததாக 2 கிராம்பு, நல்லா முழுசாக இருக்கிற கிராம்பு, மொட்டோடு இருக்கிற மாதிரி ரெண்டே ரெண்டு கிராம்பு வந்து போடுங்க. அடுத்தது சிறு துண்டு பட்டை, சுருள் பட்டையாக இருந்தாலும் சரி சாதாரண பட்டையாக இருந்தாலும் சரி, அதை உடச்சி அதை வந்துட்டு ஒரு துண்டு போடுங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது பச்சை கற்பூரம். கண்டிப்பாக வந்து பச்சை கற்பூரம் வந்து போடுங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் குங்குமத்தை நீங்கள் லிஸ்ட்டில் வச்சுக்காதீங்க, அது வந்து டிஃபால்ட்டாக நம்ம போடணும். இப்போ நாம் போட்டிருக்கோம் பாருங்க, இப்போ இந்த 4 பொருள், இந்த 4 பொருள் கூட நம்ம இன்னும் ஒரே ஒரு பொருள் வந்து சேர்த்தணும். அது வந்து உங்களுடைய சாய்ஸ் தான். அது வந்துட்டு நீங்கள் ஜவ்வாது சேர்த்துக்கலாம், அல்லது புனுகுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதை வந்துட்டு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அரகஜா அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதை கூட நீங்கள் வந்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நான் சொன்ன பொருட்களில் ஏதாவது ஒன்று கிடச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மொத்தம் 5 பணவசிய பொருட்கள் வந்து இருக்கணும். என்னென்ன? கிராம்பு, ஏலக்காய், பட்டை, அடுத்தது பச்சை கற்பூரம், இது கூட நம்ம ஜவ்வாது, புனுகு இல்லைன்னா அரகஜா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்துட்டு நம்ம சேர்த்துக்கணும். இவ்வளவே தான். இப்போ நீங்கள் இந்த டம்ளருக்குள்ளார ஒரு முக்கியமான பொருள் வந்து நீங்கள் போடணும். அது ஏகாதசி திதி இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் இந்த பொருள் வந்து போட்டே ஆகணும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி இலை தான். இப்போ வீட்டில் துளசி செடி வச்சுருந்தீங்கும்போது அதிலிருந்தே நீங்கள் வந்துட்டு பறிச்சுட்டு வந்து இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோவிலில் வந்து கண்டிப்பாக வந்துட்டு துளசி மாலை நிறைய வந்து விற்றுட்ருப்பாங்க. அதில் கொஞ்சம் வாங்கி நீங்கள் பெருமாளுக்கு சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அதுலேருந்து கொஞ்சம் நமக்கு பிரசாதமாக வந்து தருவாங்க. அந்த இலைகளை கொண்டு வந்து கூட நீங்கள் இந்த தண்ணீரில் வந்து போடலாம். அது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். கட்டாயம் வந்து இந்த தீர்த்தத்துக்குள்ளே நீங்கள் அந்த துளசி இலைகளையும் வந்துட்டு போடுங்க.
அடுத்ததாக 5 ரூபாய் காயின் அல்லது 1 ரூபாய் காயின் வந்து நீங்கள் போடணும்.
இப்போ போட்டுட்டு உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் கொண்டு போயிட்டு இந்த தண்ணீரை வந்து நீங்கள் வச்சுருங்க. எப்போ இந்த பரிகாரத்தை செஞ்சாலும் சரி, குறைஞ்சது ஒரு 2 மணி நேரமாவது இந்த பொருட்கள் அந்த தண்ணீரில் வந்து ஊறணும். அதனால் நீங்கள் எப்போ செஞ்சீங்கன்னாலும், அதாவது ராகு காலம் யமகண்டம் தவிர மற்ற எந்த நேரத்தில் செஞ்சாலும் இதை நீங்கள் கொண்டு போயிட்டு பூஜை அறையில் வந்து வச்சுருங்க. மூடி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. சரி, எங்களால் பூஜை அறைக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க வடகிழக்கு மூலையில் வைங்க. அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர் அங்கே வந்துட்டு நீங்கள் வைங்க. எங்கே வச்சாலும் மூடி போட வேண்டாம். அது அப்படியே வந்து திறந்த நிலையிலேயே வந்துட்டு இருக்கட்டும். ஒரு 2 மணி நேரம் கழித்து இந்த துளசி இலைகளை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் வீட்டில் நிலைவாசல் படியிலேருந்து தொடங்கணும். அதாவது முதல்ல நிலைவாசல் படியில் தெளிச்சிட்டு நீங்கள் கோலம் போடக்கூடிய இடம் இருக்குது பாருங்கள், அங்கே வந்துட்டு தெளிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வீட்டில் இருக்கிற பூஜை ரூமு, ஹாலில், கிச்சனில், டைனிங் ஹாலில், பெட்ரூமில், பாத்ரூமில் எல்லா பக்கத்துலேயும் வந்துட்டு இந்த புனித நீரை வந்துட்டு நீங்கள் தெளித்து விடணும். ஒரு பகுதியை கூட விடாதீங்க. குறிப்பாக சொல்லணுன்னா அந்த ஒவ்வொரு ரூம்லேயும் 4 மூலை இருக்கும் இல்லையா, கார்னர் பகுதி, அந்த கார்னர் பகுதியில் அவசியம் வந்து நீங்கள் இந்த தண்ணீரை வந்து தெளித்து விடணும். அப்போ தான் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை ஆற்றல்கள், கஷ்டங்கள் எல்லாமே தலை தெறிக்க ஓடும். நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். இது ஏன் நம்ம வெளியிலேருந்து உள்ளே தெளிச்சிட்டு வரோம்னு பார்த்தீங்கன்னா, வெளியிலேருந்து தான் மகாலட்சுமி தாயாரானவங்க நம்மளுடைய வீட்டுக்கு வந்து வருவாங்க. இப்போ அவங்கள வரவேற்கும் விதமாக தான் நம்ம வெளியில் வாசலில் தொடங்கி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டுக்கு வந்து அவங்கள வரவேற்றுட்டு வரோம். சரி, அடுத்ததாக இப்போ இந்த தண்ணியானது எல்லாமே உங்களுக்கு வந்து கரெக்டாக போயிடும். ஒரு சில நேரங்களில் ஒரு சிலருக்கு மிச்சமாகும். அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் வீட்டில் வேறு ஏதாவது துளசி செடி, வெற்றிலை செடி, இந்த மாதிரி ஏதாவது மூலிகை செடி வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த செடிக்கடியில் வந்துட்டு இந்த தண்ணீரை நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. இல்லை எங்கள் வீட்டில் செடியெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டுக்கு வெளியில் ஏதாவது மரம் செடி கொடி இருந்தது அப்படிங்கும்போது அதனுடைய வேர் பகுதியில் வந்துட்டு நீங்கள் இதை ஊற்றிடுங்க. எக்காரணத்தை கொண்டும் இதை சிங்க்லேயோ வாஷ் பேசன்லேயோ நீங்கள் ஊற்றி விட்டுறாதீங்க. அடுத்ததாக இதுக்குள்ளே நம்ம ஒரு காசு வந்து போட்டிருப்போம். அது 1 ரூபாவோ 5 ரூபாயோ போட்டுருங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த காசை மட்டும் நீங்கள் எடுத்து உங்களுடைய கண்களில் ஒத்திக்கிட்டு செலவே செய்யாத மாதிரி ஒரு இடத்துல பத்திரமா வச்சுருங்க. அது பீரோவோ இல்லை ஹேண்ட்பேக்கோ எங்கேயோன்னு அதை ஒரு அடையாளப்படுத்திக்கோங்க. ஒரு துணியில் முடிச்சு போட்டு வைக்கிறதோ, இல்லை ஒரு பேப்பரில் மடித்து வைக்கிறதோ, இல்லை ஜிப்லாக் கவரில் போட்டு வைக்கிறதோ, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஒரு அடையாளப்படுத்திட்டு அது வந்து வச்சுருங்க. ஏன்னா இதுதான் வந்து நல்ல ஒரு வசியம் மிகுந்த நாணயமாக மாறி இருக்கும். இது எங்கே இருக்கோ அங்கே தான் வந்துட்டு செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். இதை நீங்கள் அப்படியே வந்து வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து வச்சுக்கோங்க. அற்புதமான பணவரவு ஏற்படுறதுக்கு காரணமே இந்த நாணயம் தான். அதனால் நீங்கள் இதை பத்திரமா வந்துட்டு வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த பரிகாரத்தை எல்லாருமே வந்து செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு சிறப்பு மிக்கதாக, செல்வாக்கு மிகுந்ததாக மாறுறதை நீங்களே பார்த்து அசந்து போவீங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.